அனைவருக்கும் வணக்கம். அஸ்வெசும சம்பந்தமான புதிய தகவல்கள். அஸ்வெசும நிறுத்தப்படுமா? எதுவரை அஸ்வெசும வழங்கப்படும்? இரண்டாம் கட்டத்துக்கான பல பயனாளிகளுடைய வீடுகளுக்கு வந்து பார்க்கவில்லை போன்ற குறைபாடுகள் காணப்படுகின்றது. இரண்டாம் கட்ட அஸ்வெசும வழங்கப்பட்டு விட்டதா? எப்போது வழங்கப்படுகின்றது? சில இடத்தில் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது என்று சொல்லி தவறான தகவல்கள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இவை அனைத்துக்கும் ஒரு சிறப்பான ஒரு முடிவாக, ஒரு விளக்க தெளிவாக, ஒரு தெளிவுறுத்தல் காணொலியாக இந்த காணொலி அமையும். அஸ்வெசும தொடருமா, இடையில் நிறுத்தப்படுமா, பிரச்சனைகள், அது சம்பந்தமான பிரச்சனைகள் சம்பந்தமான ஒரு ஆய்வாக இது அமைக்கும். அடுத்து ஏதாவது திட்டம் உண்டா? பயனாளிகள் எவ்வளவு காலம் இதை நம்பி வாழ்வார்கள்? அவர்களுடைய வாழ்வாதாரம் உயர்த்தப்படுமா? ஒருவர் இறக்கும் வரை அஸ்வெசும வழங்கப்படுமா? இரண்டாம் கட்ட பதிவுகள் நிறைவு பெற்று விட்டன என்று சொல்லி நலன்புரிகள் சபை சொல்கின்றன. ஆனால் எங்களுடைய வீடுகளுக்கு வந்து இரண்டாம் கட்டத்துக்கான தகவல்கள் பெறவில்லை என்று சொல்லி பயனாளிகள் குறைபடுகின்றார்கள். எனவே இது சம்பந்தமான ஒரு தெளிவுறுத்தல் காணொலியை உங்களுக்கு வழங்கலாம் என்று இருக்கின்றோம். எமது காணொலியை நீங்கள் முதல் தடவையாக பார்க்கிறதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கோனை அழுத்தி ஓல் என்ற பட்டனை அழுத்தி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி. காணொலிக்குள் செல்வோம். இரண்டாம் கட்டம் நிறைவு பெற்றுவிட்டது. அதாவது வீடுகளுக்கு வந்து தகவல்கள் பெறுதல் நிறைவடைந்து விட்டது. ஆனால் எங்களுடைய வீடுகளுக்கு வந்து தகவல்கள் பெறப்படவில்லை. இரண்டாம் கட்ட கொடுப்பனவுகள் கொடுக்கப்படுகின்றன போன்ற கேள்விகள் நிறைய மக்களுக்கு எழுந்திருக்கின்றது. எனவே இந்த ஏகப்பட்ட கேள்விகளுக்கு விடை தேடுதல் போன்ற ஒரு காணொலியாக இந்த காணொலி அமையும். இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பித்து விட்டோம், ஆனால் எங்களுடைய வீடுகளுக்கு வரவில்லை என்கின்றார்கள். நலன்புரிகள் சபையினுடைய விளக்கம் இப்படி காணப்படுகின்றது. நலன்புரிகள் சபையினர் எவ்வாறு கூறுகின்றார்கள் என்று சொன்னால், நாங்கள் இரண்டாம் கட்டத்துக்கான தகவல்கள் யாவும் வீடுகளுக்கு சென்று எடுத்து விட்டோம், எமது பணி முடிவடைந்து விட்டது. ஆனால் மக்கள் தங்களுடைய வீடுகளுக்கு வரவில்லை என்கின்றார்கள். இங்கு தவறான குழப்பகரமான நிறைய பிரச்சனைகள் எழுந்திருக்கின்றது. இங்குதான் நாங்கள் இந்த மூன்று கட்ட விண்ணப்பங்களை நாங்கள் ஆய்வு செய்வோம். ஓராங்கட்ட விண்ணப்பம், ஓராங்கட்டத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்காக உருவாக்கப்பட்ட மனக்குறை விண்ணப்பம் இரண்டாவது விண்ணப்பம், இரண்டாம் கட்ட விண்ணப்பம் புதியவர்களுக்கான விண்ணப்பம். எனவே மொத்தம் மூன்று விண்ணப்பங்கள் காணப்படுகின்றது. மீளவும் நாங்கள் சொல்கின்றோம், ஓராங்கட்ட விண்ணப்பம், மனக்குறை விண்ணப்பம், இரண்டாம் கட்ட விண்ணப்பம். மொத்தம் எத்தனை? மூன்று விண்ணப்பங்கள். ஓரங்கட்ட விண்ணப்பம் என்கின்றது முதல் முதலாக அரசாங்கத்தினாலே அறிமுகம் செய்யப்பட்டு நலன்புரிகள் சபை உருவாக்கப்பட்டு அங்கு மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக வருமானம் குறைந்த மக்களுக்கு அறிமுகம் செய்யப்பட்ட திட்டம் தான் ஓராங்கட்ட விண்ணப்பம். இந்த ஓராங்கட்ட விண்ணப்பத்தில சகல வறுமை கோட்டுக்கு உட்பட்டவர்களும் பதிவு செய்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. இங்கு பல முறைகேடுகள், தவறுகள் காணப்பட்டன என்று சொல்லி உண்மையான கொடுப்பனவுகள் வசதி படைத்தவர்களுக்கு இந்த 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 முதலாங்கட்ட கொடுப்பனவு, முதலாங்கட்ட விண்ணப்ப படிவத்தினுடைய அதன் விளைவுகள் பல தவறான விளைவுகள் பல சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. வசதி படைத்தவர்களுக்கு அஸ்வெசும கொடுக்கப்படுகின்றது, வசதி அற்றவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை என்று சொல்லி இது நாங்கள் பல காணொலிகளில் உங்களுக்கு கூறியிருக்கின்றோம். தவறான தகவல்களை வழங்கியமையின் காரணமாகத்தான் சில இடங்களில் உத்தியோகத்தர்களுக்கு, சில இடங்களில வெளிநாட்டு வசதி படைத்தவர்களுக்கு, சில இடங்களில் வர்த்தகர்களுக்கு, சில இடங்களில் வருமானம் கூடியவர்களுக்கு என்ற பிரச்சனை எழுந்திருக்கின்றது. இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக அரசாங்கத்தால் அறிமுகப்படுத்தப்பட்டதான் மனக்குறை விண்ணப்பம். அதாவது ஓராங்கட்ட விண்ணப்பத்துல மக்கள் பாதிக்கப்பட்டிருப்பின் தங்களுடைய மனக்குறைகளை இந்த விண்ணப்பத்துல செலுத்தலாம், இந்த விண்ணப்பத்துல குறிப்பிடலாம் என்று சொல்லி அறிமுகப்படுத்தப்பட்டதான் இரண்டாவது மனக்குறை விண்ணப்பம். இந்த மனக்குறை விண்ணப்பம் வேறு, இரண்டாம் கட்ட விண்ணப்பம் வேறு. எனவே இந்த மனக்குறை விண்ணப்பத்தை பதிந்து கொண்டிருக்கின்ற அதே சமகாலத்துல இரண்டாம் கட்ட விண்ணப்பத்தை அரசாங்கம் அறிமுகம் செய்திருக்கின்றது. இதுவரை ஓராங்கட்டத்துக்குள் உள்வாங்கப்படாமல் புதிதாக திருமணம் செய்தவர்கள், புதிய குடும்ப வாழ்க்கையில ஈடுபட்டவர்கள் யாராவது அஸ்வெசும திட்டத்தில் இதுவரை பதிவுக்குட்படுத்தப்படாத புதியவர்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு விண்ணப்ப திட்டம் தான் இரண்டாம் கட்ட விண்ணப்பம். இங்கும் பலர் விண்ணப்பித்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த இரண்டாம் கட்ட விண்ணப்பம் வேறு, மனக்குறை விண்ணப்பம் வேறு. மனக்குறை விண்ணப்ப படிவத்தை விண்ணப்பித்தவர்கள் தாங்கள் இரண்டாம் கட்ட விண்ணப்பத்தை விண்ணப்பித்ததாக தவறாக நினைக்கின்றார்கள். ஆனால் இரண்டாம் கட்ட விண்ணப்ப படிவம் என்பது புதியவர்களுக்கு அறிமுகம் செய்யப்பட்ட ஒரு விண்ணப்பம். இந்த இரண்டாம் கட்ட விண்ணப்பத்துக்கான வீடுகளுக்கு சென்று தகவல் எடுக்கின்ற அந்த பணி நிறைவு பெற்றுவிட்டது. இந்த இடத்தில் தான் மக்கள் அந்த பிரச்சனைகளை ஏற்படுத்துகின்றார்கள். இங்கும் ஒரு பிரச்சனை இருக்கிறது. தாங்கள் இரண்டாம் கட்டத்துக்கு தான் விண்ணப்பித்திருக்கின்றோம், ஆனால் எங்களுடைய வீடுகளுக்கு வரவில்லை என்று சொல்லி முதல் முதலாக இரண்டாம் கட்டத்துக்கு தான் விண்ணப்பித்திருக்கிறோம், ஆனால் எங்களுடைய வீடுகளுக்கு வரவில்லை, நாங்கள் முதலாம் கட்டத்திற்கும் இல்லை, மனக்குறை விண்ணப்பமும் இல்லை, எங்களுடைய இரண்டாம் கட்ட விண்ணப்ப படிவம் தான் நாங்கள் முதல் முதலாக விண்ணப்பித்தோம் என்று சொல்லி பிரச்சனைகளை, அதாவது குழம்பி இருக்கின்ற மக்களும் இருக்கின்றார்கள். இவர்கள் உடனடியாக பிரதேச செயலகங்களில் சென்று பிரதேச நலன்புரி கிளைகளில் அங்கே உள்ள நலன்புரி கிளைகளில் உள்ள உரிய அதிகாரிகளுடன் தொடர்புகளை ஏற்படுத்தி தங்களுடைய பிரச்சனைகளை வெளிப்படுத்தி காலதாமதம் செய்யாமல் அதற்கான தீர்வுகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். இல்லாத இடத்தில் இந்த இரண்டாம் கட்ட கொடுப்பனவை அவர்கள் இழக்க வேண்டிய சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. இதில் இன்னொரு பெரிய பிரச்சனை, இரண்டாம் கட்டக்காரர்களுக்கான கொடுப்பனவுகள் கொடுக்க தொடங்கி விட்டார்களா என்ற கேள்விகள் எப்போது கொடுக்கிறார்கள். ஆனால் இங்கே பல பிரச்சனைகள் காணப்படுகின்றது. என்னவென்று சொன்னால், நீங்கள் விண்ணப்பித்தவுடன் அந்த பணம் உங்களுக்கான கொடுப்பனவுகள் உங்களுக்கு வழங்கப்படும் என்றல்ல. உங்களுடைய விண்ணப்பங்கள் உங்களுடைய வீடுகளுக்கு வந்து சரிபார்த்து அந்த தகவல்களை உரிய அதிகாரிகளுக்கு உரிய அதிகாரிகள் அனுப்பிவிட்டார்கள். அந்த அதிகாரிகள் அங்கும் பல முறைமைகளின் கீழ் அந்த விண்ணப்பங்கள் பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எனவே இங்கே உங்களுடைய தகவல்கள் பிழையாயின் அஸ்வெசுக்கு இரண்டாம் கட்டத்தில் உங்களுடைய அஸ்வெசும கொடுப்பனவுகளை நீங்கள் இழக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. எனவே விண்ணப்பங்கள் நிராகரிக்க வாய்ப்பு ஒன்று இருக்கிறது. அவ்வாறான சூழ்நிலையில் கூட உங்களுக்கு அப்படியான சூழ்நிலையில் கூட உங்களுக்கான கொடுப்பனவுகள் கிடைக்காது. ஆனால் இங்கும் உங்களுடைய விண்ணப்பங்கள் தகவல்கள் சரியாக இருந்தும் கூட, அஸ்வெசுமக்கு தகுதியுடையவராக இருந்தும் கூட உங்களுடைய பெயர்கள் பட்டியலில் வெளிவரும். எனவே இதுவரை அந்த பெயர் பட்டியல்கள் வெளிவரவில்லை. இவ்வாறான பல முறைமையின் கீழ் உங்களுடைய பெயர்கள் வெளிவந்ததன் பிறகு அங்கு மக்களுடைய ஆட்சேபனைகள் மேன்முறையீடுகளுக்கு மக்களுக்கு ஒரு சந்தர்ப்பங்கள் வழங்கப்படுகின்றது. அதாவது பட்டியல்கள் வெளியீடு செய்யப்பட்டு மக்களுக்கு காட்சிப்படுத்தப்படுகின்றது. அங்கு ஆட்சேபனைகள் மேன்முறையீடுகள் செய்யப்படுகின்ற போது அங்கும் உங்களுடைய அஸ்வெசும இரண்டாம் கட்ட கொடுப்பனவுகளை இழக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. ஆக பல தவறான கருத்துக்களை முன்வைத்து ஏமாற்று கருத்துக்களை முன்வைக்கின்ற போது நீங்கள் தவறான விளக்கங்களை பெற்று செயற்படுத்த வேண்டாம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள், கேள்விகள் நேரடியாக உங்களுக்கு இருக்கிறதாக இருந்தால் நேரடியாக பிரதேச செயலக உரிய உத்தியோகத்தர்களை அணுகி உங்களுடைய கேள்விகள், சந்தேகங்களை தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். அதாவது இரண்டாம் கட்ட கொடுப்பனவுகள் கொடுக்கப்படுகிறதா, கிடைக்கிறதா என்ற விளக்கங்களுக்கான உரிய பதில் உங்களுக்கு இப்போது கிடைத்திருக்கும். இன்னும் அவர்களுடைய பெயர் பட்டியல்கள் வெளிவராத நிலையில் இரண்டாம் கட்ட பயனாளிகளுக்கான கொடுப்பனவுகளை எப்படி வழங்க முடியும்? பெயர் அதாவது யாரும் பொய்யான தகவல்களை பரப்பலாம். இரண்டாம் கட்ட கொடுப்பனவுகள் கிடைக்கின்றது, கொடுக்கப்படுகின்றது என்று. ஆக பொய்யான தகவல்களை நம்ப வேண்டாம். உண்மை நிலவரங்கள் என்னவென்றால் இதுவரை பெயர் பட்டியல்கள் வெளியிடப்படவில்லை. வெளியிடப்படாமல் உங்களுடைய கொடுப்பனவுகள் கிடைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இல்லை. மேலும் புதிய பிரச்சனை சர்ச்சைகள் என்னவென்று சொன்னால், இந்த அஸ்வெசும நிறுத்தப்படுமா, நீடிக்கப்படுமா, இதுவரை வழங்கப்படுகின்றது. உண்மையிலே அஸ்வெசும வழங்கப்பட்டதனுடைய நோக்கம் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை தரத்தை அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் இட்டுச் செல்ல வேண்டும் என்பது. அதாவது இந்த அஸ்வெசும பெறுகின்ற காலத்துல நீங்கள் அதை கொண்டு சிறு கைத்தொழில்கள், வாழ்வாதாரங்கள், அதாவது விலங்கு வளர்ப்பதுகள், விவசாயம் செய்தல், சிறு முதலீடுகளை வைத்து சிறு கைத்தொழில்களை செய்து உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தப்பட வேண்டும் என்பதுதான் இந்த நலன்புரிகள் திட்டத்தினுடைய முக்கிய நோக்கமாக காணப்படுகின்றது. ஆனால் நீங்கள் அதை தவற விடுகின்ற போது அங்கும் உங்களுடைய அஸ்வெசுமை இழக்க வேண்டிய சூழல் ஏற்படுகிறது. அதாவது ஆனால் சிலருக்கு நிறுத்தப்படுகின்ற சந்தர்ப்பங்களும் இருக்கின்றது. சிலருக்கு நேரடியாக நிறுத்தப்படுவதற்கான காரணங்கள் என்னென்று சொன்னால், இதுவரை தவறான தகவல்களை வழங்கி கண்டுபிடிக்கப்படாமல் அவர்களுக்கான கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அது கண்டுபிடிக்கப்படுகின்ற போது, ஆதாரப்படுத்தப்படுகின்ற போது அவர்கள் பல்வேறு சிக்கல்களை எதிர்கொள்ள நேரிடும். அவர்கள் நீதிமன்றங்களில் முற்படுத்தக்கூடிய சாத்தியக்கூறுகளும் இருக்கும். அவர்களுக்கு இதுவரை வழங்கப்பட்ட கொடுப்பனவுகள் யாவும் பறிமுதல் செய்யப்படும். எனவே இந்த இடத்துல கூட தவறான தகவல்களை வழங்குகின்ற முதலாளிகள், வெளிநாட்டு உதவி பெறுகின்றவர்கள், வர்த்தகர்கள், சில இடங்களில் உத்தியோகத்தர்கள் என்று சொல்லப்படுகின்றது. இவர்களுக்கு ஓராங்கட்டத்திலிருந்து இதுவரை தவறான முறையில தவறான தகவல்களை கொடுத்து அஸ்வெசும திட்டங்களுக்கு உள்வாங்கப்பட்டு அஸ்வெசும கொடுப்பனவுகளை பெற்று வருகின்றார்கள். இவர்களுக்கு நிறுத்தப்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. இதைவிட 17,500 ரூபாய் பெறுகின்ற குடும்பங்கள், 10,000 ரூபாய் பெறுகின்ற குடும்பங்களுக்கு 3 வருட கால நீடிப்பு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த 3 வருடத்துக்கு பிறகு இவர்களுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்று சொன்னால், சில நேரம் இவர்களுக்கு நிறுத்தப்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. இவர்கள் தங்களுடைய வாழ்க்கை தரத்தினுடைய மாற்றங்களை காட்ட வேண்டும். காட்டாத பட்சத்தில் இவர்களுக்கு நிறுத்தப்படும். அதாவது நாங்கள் உங்களுக்கு சற்று முன்னர் கூறியிருக்கின்றோம், தொழில் வாய்ப்புகளை பெருக்க வேண்டும், சிறிய முதலீடுகளை உருவாக்க வேண்டும், விலங்கு பண்ணைகளை உருவாக்க வேண்டும், விவசாய பண்ணைகளை, விவசாய திட்டங்களை ஏற்படுத்த வேண்டும், வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தக்கூடிய அடுத்த கட்ட நடவடிக்கைகளில் அவர்கள் கால் பதிக்க வேண்டும். அவ்வாறு இல்லாத பட்சத்தில் அவர்களுக்கு கூட அந்த அஸ்வெசும நிறுத்தப்பட வேண்டி வரும். சரி, அவ்வாறு நிறுத்தப்பட்டால் அவர்களுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்னு சொன்னால் அங்கும் இருக்கின்றது.
அவர்களுக்கு நேரடியாக பயிற்சிகள் அளிக்கப்பட்டு தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. பயிற்சிகள் வழங்கப்பட்டு சிறுகை தொழில்களில் ஈடுபடுவதற்கு, உதாரணமாக பற்படி தொழில்களை உற்பத்தி செய்கிறது, மற்ற உணவுப் பண்டங்களை செய்து விற்பனை செய்கின்றது, கோழி வளர்ப்புகளை மேற்கொள்வது, ஆடு வளர்ப்புகளை மேற்கொள்கிறது, மாடுகளை மேற்கொள்வது, விவசாயங்களை செய்து அவர்களை முன்னேற்றுவது, அவர்களுடைய சுற்றாடல் சூழல்களை முன்வைத்துக் கொண்டுதான் அவர்களுக்கான அந்த பயிற்சிகள் வழங்கப்படும். அவ்வாறு வழங்கப்படுகின்ற போது அந்த அஸ்வெசும நிறுத்தப்பட்டு அவர்களுக்கு அடுத்த கட்ட கொடுப்பனவுகள் என்று இருக்கின்றது. அது என்னவென்று சொன்னால் கடன் திட்டங்கள். அது பல லட்சங்களை தாண்டுகின்ற கடன் திட்டங்களாக இருக்கும். அது அவர்களுடைய தொழில் வாய்ப்புகளையும் முயற்சிகளையும் முயற்சி அண்மைகளையும் பொறுத்து அமைகின்றது. உதாரணத்துக்கு ஒரு மாடு வளர்க்கப் போகிறார்கள், 10 மாடுகள் வளர்க்கப் போகிறார்கள், 20 மாடு வளர்க்கப் போகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் அதை செய்யக்கூடிய சாத்தியக்கூறுகள் அவர்கள் செய்து காட்டி உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றதாக இருந்தால் அவர்கள் மாடுகளை தங்க வைப்பதற்கான ஒரு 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 தங்குமிடம் அமைப்பதற்காகவோ அல்லது சிறு காணிகளை வாங்குவதற்காகவோ அல்லது அவற்றுக்கான முதலீடுகளை வாங்குவதற்காக 2 லட்சம், 3 லட்சம், 10 லட்சம் வரையான அந்த திட்டங்கள், கடன் திட்டங்கள் கூட அவர்களுக்கு வழங்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. எனவே நாங்கள் இப்பொழுது இந்த கருத்துக்களை கூறுவதற்கான காரணம், நீங்கள் இந்த அஸ்வெசுமையை பெறுகின்ற காலத்தில் உங்களுடைய தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தி முதலீடுகளை முன் வைத்து அவற்றினுடைய மிச்சத்தை பிடித்து, அந்த பணத்தில் மிச்சம் பிடித்து நீங்கள் ஒரு வாழ்வாதார செயற்பாடுகளில் ஈடுபட வேண்டும் என்பது அவர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கும். அவ்வாறு செய்யப்படாத பட்சத்தில் அஸ்வெசும அனைத்தும் நிறுத்தப்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது.